வேதம் படி கண்டுபிடி. இன்றைய வேத பாடம்
வெளிப்படுத்தல் 18-22 வரை. மகா பாபிலோன் யாருக்கு குடியிருப்பும் யாருக்கு காவல் வீடுமாயிற்று? ஒரே நாழிகையில் யாருக்கு ஆக்கினை வந்தது? வெள்ளை குதிரையின் மேல் ஏறியிருந்தவர் எப்படிப்பட்டவர்? இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்த அவர் யார்? முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது என்ன? இரண்டாம் மரணம் என்பது என்ன? யார் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள்? யார் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கைக்கொள்ளுகிறவன் யார்? அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் யார்? கேள்வி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி.
வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். God bless you.